சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழுக்காகவோ அல்லது தமிழக வரலாற்றுக்காகவோ யாராவது ஒருத்தவங்க ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வாழ்நாளே குறைஞ்சிரும். அவ்வளவு மன அழுத்தம், அவ்வளவு அவமானங்களை வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆய்வாளர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா
எல்லா ரீதியாகவுமே எல்லா ரீதியாகவுமே. இப்போ வந்து ஒரிசா பாலு அவர்கள் இறந்தப்போ நான் அங்கே போயிருந்தேன். அவர் வீடு இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா நீர்நிலை மாதிரி இருக்குது, தண்ணி நடக்கிறதுக்கு பாதை கிடையாது. கல்லை வந்து பக்கத்தில் இந்த வீ வீட்டோடைய அந்த இடிமானங்கள்லாம் போட்டு அப்படியே நாங்கள் கால் குத்த நடந்து போனோம்.
ஆமாம், அதை தான் போட்டு வச்சுருக்காங்க.
ஏன்னா அந்த துக்க வீட்டுக்கு வந்துட்டு செருப்பு போட்டு கூட நடந்து போக முடியாது. அதில் தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். அவர்கிட்ட அப்பாவுக்கு ஏதாவது ஆசை இருக்கான்னா அவர் வந்து அவரை புதைக்கணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் நிலம் வாங்கிறதுக்கு காசு இல்லைன்றாங்க. அவர் வந்து அவருடைய ஆய்வுக்காக குறைஞ்சது இருபது முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணிருப்பார். அதை வச்சுட்டு அவருக்கு ஒரு சமாதி கட்டிக்க அவருக்கு தெரியாது. அப்போ யார் யாரெல்லாம் வந்து தமிழுக்காக கை காசு போட்டு செலவு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் அவமானப்படுத்திட்டு இவங்களுக்கு தேவையான அதாவது நாலு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நாலு விழா எடுக்கிறது. இப்போ வந்து இங்கே இப்போ அமெரிக்க தமிழ்ச்சங்கம், ஃபெட்னா மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர் கூட அங்கே அழைக்கப்படுறதில்ல. கூப்பிடப்படுறவங்க எல்லாம் திராவிடர்கள் தான். அவங்க நேராக போயிட்டு கட்டபொம்மன் பெருமை, நாமெல்லாம் தெலுங்கர்கள் என்று பெருமிதம் கொள்வோம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேர் தமிழ்ச்சங்கம்னு பேர். ஃபெட்னால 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 பேசுகிறாங்க, ஃபெட்னால பேசுகிறாங்க, பேர் தமிழ்ச்சங்கம்.
அங்கே போலாம் பேசியிருக்காங்களா?
புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னதான் இங்கே பண்ணுறாங்கன்னா, இவர்கள் வந்து தமிழர்கள் வந்து தங்களுக்குன்னு ஒரு அமைப்பு உருவாக்கிக்க கூடாது, தமிழர்கள் வந்து தங்களுடைய வரலாறை பேசிடக்கூடாதுன்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. யாரையாவது வந்து அதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே அந்த கட்டத்தில் நிறுத்துறதுக்கு எவ்வளவு கேவலமான வேலைகளை செய்ய வேண்டுமோ அவ்வளவு கேவலமான வேலைகளை வெளிப்படையாக இறங்கி செய்கிறாங்க, வெளிப்படையாக இறங்கி செய்கிறாங்க. டாக்குமெண்டடாக சொல்கிறேன். அப்படிலாம் செஞ்சுட்டு இவங்க நினச்சதெல்லாம் வரலாறு ஆக்க வேண்டியது. வெளிப்படையாக இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சோழர்கள் வந்து தேவதாசி முறையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பேசுனாங்க. நான் நானே மறுத்திருக்கிறேன், அதுக்கு தொடர்பான ஆதாரங்கள் சொல்லியிருக்கோம். அது மாதிரி நூற்றுக்கணக்கான பொய்யான குற்றச்சாட்டுகள் தமிழக வரலாற்றின் மீது திராவிடர்களால் வைக்கப்பட்டுள்ளன.
போட்டீங்க.
நூற்றுக்கணக்கான குற்றச்சாட்டு. ஆனால் அதில் ஒரு குற்றச்சாட்டு கூட ஆதாரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டுல தமிழ்நாட்டில் புத்தாண்டை வந்து தூக்கி சித்திரையிலேருந்து தைக்கு மாத்துறாரு கருணாநிதி. நடந்ததா? அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டுல மூவர் முதலிகள் முற்றம்ங்கிற ஒரு அமைப்பு, அவங்க வந்து ஒரு விளம்பரமே போடுறாங்க. இங்க பாருங்க, நாங்க வந்து ஆய்வு கட்டுரை கேட்குறோம், எந்த அடிப்படையில நீங்க வந்து புத்தாண்டை வந்து சித்திரையிலேருந்து தைக்கு மாத்துறீங்கன்னு எங்களுக்கு ஆய்வு கட்டுரையை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ஒரு விளம்பரமா பொது வெளியில வெளியிட்டுட்டு ஒரு முப்பத்தி மூணு பேருக்கு வந்து தனியாக போஸ்ட்டும் அனுப்புறாங்க, ரிஜிஸ்டர்டு போஸ்ட் அனுப்புறாங்க. கி வீரமணி, மு கருணாநிதி, ஜெகத்ரட்சகன், அவ்வை நடராஜன், தி ராஜகோபாலன் சொல்லிட்டு ஒரு முழுசா முப்பத்தி மூணு பேருக்கு வந்து லிஸ்ட் அனுப்புறாங்க.
ஓகே.
நீங்க வந்து எந்த அடிப்படையில வந்து நீங்க புத்தாண்டை மாத்துறீங்கன்னு கேட்கிறப்போ முப்பத்தி மூணு பேர்ல யாரும் ஒரு கட்டுரை கூட கொடுக்க முடியல. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது ஆண்டுல ஜெயலலிதா சொல்றாங்க, இவர் வந்து சட்டமன்ற உரை, அந்த ஆளுநர் உரையில தான் அறிவிச்சார். அவர் என்ன சொன்னார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு அறிஞர்கள்லாம் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க நாங்க வந்து இப்போ புத்தாண்டை மாத்திரோம். நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டுல அப்படி ஒரு கூட்டம் நடந்ததுக்கு ஆதாரமே கிடையாது,
நிறைய பேர் திருவிக்கா இருந்தாங்க.
கிடையாது, ஆதாரம் கிடையாது.
அப்புறம்.
ஜெயலலிதா வந்து சொல்றாங்க, சொன்னாங்க. இப்போ சொல்றாங்கல்ல, இந்த